ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vlogs of கவி Mech Boy. இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மாபெரும் தமிழ் கனவு என்ற நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா அரசினர் பொறியியல் கல்லூரி பருகூர்ல நடந்துட்டு இருக்குங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல கல்லூரிகள்ல இருந்து மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க. இதுல நிறைய முகாம்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இ சேவை மையம், அப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்ல பதிவு பண்ணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எக்ஸாம்ஸ்க்கு இதெல்லாம், ஆஹ் அது கூடவே இந்த ஆஹ் மருத்துவம், ஆஹ் இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி இருக்கு பார்த்தீங்களா, விஆர் ஹெட்செட், இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்றதுக்கு இந்த மாதிரி வந்து ஆஹ் பல விதமான முகாம் வந்து இங்க பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே வந்து மாணவர்களுக்கு இன்னைக்கு ஒன் டே பார்த்தீங்கன்னா ஃப்ரீயா பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றும் வகையில் நுழைவாயிலே பார்த்தீங்கன்னாக்கா வாழை மரம்லாம் வந்து வச்சுருந்தாங்க. மாபெரும் தமிழ் கனவு அப்படின்றத கோலமெல்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வரவேற்பு வாசலிலே பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்லேயும் டெக்கரேஷன்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. மாபெரும் தமிழ் கனவு என்ற விழாவிற்கு புத்தகங்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை எங்கள் கல்லூரி முதல்வர் டாக்டர் திருநாவுக்கரசு ஐயா வந்து எல்லா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் கொடுத்துருந்தாங்க. இந்த புத்தகம் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா உயர்கல்வி, அதற்கப்புறம் வேலை வாய்ப்பு, இதை பற்றி எல்லாம் வந்து வழிகாட்டும் விதமாக அந்த புத்தகம் வந்து இருக்குது. அதாவது அரசு துறைகளில் எப்படி வேலைவாய்ப்பு, அரசு தேர்வுகள், இதை பற்றி எல்லாம் வந்து அந்த புத்தகத்தில் கொடுத்துருந்தாங்க. கலையரங்கத்திற்கு நுழைவாயில பார்த்தீங்கன்னாக்கா இந்த கல்லூரியினுடைய முன்னாள் முதல்வரினுடைய ஃபோட்டோ ஒன்று அவங்க நினைவாக வச்சுருப்போம். மாபெரும் தமிழ் கனவு இந்த விழாவிற்கு பல கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன். அதாவது பொறியியல் கல்லூரி மட்டும் இல்லாமல் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, அதிலும் தனியார் ம கல்லூரி, அரசினர் கல்லூரி, எல்லா கல்லூரியிலிருந்தும் மாணவ மாணவியர்கள்லாம் வந்திருந்தாங்க.
வணக்கம். எனது பெயர் சே விஜயசாகரி. எனது எனது தலைப்பு தேசிய கவியும் புரட்சி கவியும். தமிழ் மரபிலிருந்து முகிழ்ந்தெழுந்த மாபெரும் கவிஞர் பாரதியார். விடுதலை தாக்கத்தின் வெளிப்பாடாக இவருடைய குரல் குரல் வெளிப்பட்டதால் தேசிய கவியாகவும் உயர்ந்தவர். சந்தனம் கொண்ட கவிமொழியால் தமிழர்களை கட்டி போட்டவர். நவீன தமிழ் கவிதையின் முன்னோடியும் கூட. கவிதையே வாழ்க்கையாக, வாழ்க்கையே கவிதையாக கொண்டவர். பாரதியார் பற்றுள்ள பாரதிதாசன் தமிழ் மரபின் நீட்சியாவார். ஆனால் இவருடைய ஆதி தமிழ் மரபு சங்க இலக்கியத்தில் வெளிப்படும் ஆதி மரபு அது. இவருடைய கவிமொழியால் வெளிப்பட்ட அந்த மரபு சிந்தனைதான் தமிழ்நாட்டின் பண்பாடு கருத்தரங்கில் அடிநாதமாகும். தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்றார். வாழ்க செந்தமிழ், வாழ்க கற்றமை, வாழ்க பாரத பணிந்தார். நன்றி, வணக்கம்.
பெருமிதம் சங்க இலக்கியம். தமிழின் பெ- பெருமிதத்தின் ஆக சிறந்த அடையாளம் சங்க இலக்கியம். தமிழில் மட்டுமில்லை, உலகின் மிக தொன்மையான மொழி மொழிகளுள் சங்க இலக்கியமும் அடங்கும். நம் தமிழ் சமூகத்தின் முதன்மையான இலக்கிய பதிவாக மட்டுமில்லை, நமது தொல் வரலாற்றின் தடங்களை அறிந்து கொள்வதற்காகவும் வரலாற்று பதிவுகளை சங்க பாடல்களை கொள்ள முடியும். நம்முடைய முன்னோர் கொண்டிருந்த உலகளவிய வாணிய தொடர்பும் பண்பாட்டு தொடர்பும் கடையேழு வள்ளல்களின் கொடைத்திறனும் சங்க இலக்கியத்தில் பதிவாகி இருக்கின்றன. அகம் புறம் என வாழ்க்கையை இரண்டாக பிரித்ததோடு மட்டுமல்லாமல் இயற்கை அடிப்படையில் இலக்கியத்தையும் வாழ்க்கையையும் பார்த்தவை சங்க இலக்கியங்கள். புவி வெப்பமாதல் சூழலில் உலகமே இயற்கையை காப்பது குறித்து கவலை கொண்டிருக்கிறது. இந்த இயற்கை அடிப்படையிலான திணை கோட்பாடு என்பது உலகிற்கு சங்க இலக்கியத்தின் பெரும் பங்களிப்பாக கருத முடியும். இக்காவல் வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
ராஜேஸ்வரி, பர்கூர் அரசு பொறியியல் கல்லூரி. மா ஸ்வர்ணபிரியா, பர்கூர் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. கா பொன்விழி, பர்கூர் அரசு பொறியியல் கல்லூரி. சையத் ரஜாக் இருக்கீங்களா? சையத் ரஜாக் பாப்பா வாங்க. தீபிகா, ஸ்ரீ வித்யா வித்யாலயா. அடுத்ததாக இப்ப நிகழ்ச்சியினுடைய இறுதியாக சிறப்பு விருந்தினரிடம் பல பேர் கேள்வி கேட்டாங்க. அதுல ஐந்து பேர் மட்டும் நாங்க தேர்ந்தெடுத்திருக்கிறோம். சையத் ரஜாக், ஸ்ரீ வித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி.
அம்மா கோ தீபிகா வாங்க. ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. நீங்களாம்மா? நீங்க. கோ தீபிகா, ஸ்ரீ விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. நந்தினி இருக்கீங்களாம்மா? நந்தினி, கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கல்லூரி. நந்தினி வாங்க. ஸ்ரீ உஷா சிவகாமி அம்மாள். மா நந்தினி, கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கல்லூரி. இவங்க மா நந்தினி, கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலை கல்லூரி. ராமுகிலன் வாங்க, ராமுகிலன் அடுத்தது. ராமுகில், பர்கூர் அரசு பொறியியல் கல்லூரி. நன்றிங்க ஐயா.
இந்த மாபெரும் தமிழ் கனவு என்ற விழா முடிஞ்சு எல்லா கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் ஸ்நாக்ஸ் எல்லாமும் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. என்எஸ்எஸ் மாணவர்களும் இந்த விழாவிற்கு நிறைய சேவைகள் எல்லாமும் பண்ணியிருந்தாங்க. இதற்கு வெளியே தான் வந்து நான் சொன்ன அந்த முகாம்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன அந்த முகாம்லாம் வந்து இதுதான். ஒரு ஒரு ஸ்டால்லுமே ஒரு ஒரு விஷயங்கள் இருக்குது. அது என்னன்றது இப்போ சொல்கிறேன். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மருத்துவம் தான் இருந்துச்சு. இது இங்கே இருக்கிற எல்லா விஷயங்களுமே இன்னைக்கு ஒரு நாள் மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக வந்து இன்னைக்கு பண்ணுறாங்க. இதுதான் விர்ச்சுவல் ரியாலிட்டி விஆர் ஹெட்செட்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். இங்கேயும் வந்து எல்லா மாணவர்களும் ஃப்ரீயாகவே இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற விதமாக இதை பண்ணியிருந்தாங்க. தொழில் நெறி வழிகாட்டு மையம் கிருஷ்ணகிரி, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் தான். அரசு தேர்வுகளுக்கு இலவசமாக பயிற்சி கொடுக்கறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இதற்கு போகணும்னாக்கா இந்த இன்ஸ்டாகிராம் அப்புறம் இங்கே கொடுத்துருக்கிற டீட்டெயிலில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணி இல்லை ஏதோ பண்ணி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சொல்கிறதா சொன்னாங்க. அதற்கு அடுத்ததாக மாவட்ட முன்னோடி வங்கி கிருஷ்ணகிரி. இந்த மாதிரி இன்னும் நிறைய பலவிதமான முகாம்லாம் வந்து இன்னைக்கு ஒரு நாள் இலவசமாக பண்ணியிருந்தாங்க.